இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா, அபிராமி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் தக் லைஃப். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் நாளை உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக வெளியாக உள்ளது. இந்த நிலையில் தக் லைஃப் திரைப்படத்தை சட்டவிரோதமாக செயல்படும் 793 இணையதளங்களில் வெளியிட தடை விதிக்க கோரி நடிகர் கமலஹாசன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன் விசாரணைக்கு வந்தபொழுது ராஜ்கமல் நிறுவன தரப்பில் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி தக் லைஃப் திரைப்படம் 3500க்கும் மேற்பட்ட திரைகளில் வெளியாக இருப்பதாகவும் இத்திரைப்படத்தை சட்டவிரோதமாக இணையதளங்கள், கேபிள் டிவிக்களில் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். சட்டவிரோதமாக இணையதளங்களில் வெளியானால் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும் எனவும் தெரிவித்தார். இதையடுத்து உத்தரவிட்ட நீதிபதி தக் லைஃப் திரைப்படத்தை BSNL உள்ளிட்ட இணையதள சேவை வழங்கும் நிறுவனங்கள், கேபிள் டிவி நிறுவனங்கள் வெளியிட தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே கன்னட மொழி குறித்து கமலஹாசன் பேசிய விவகாரம் கர்நாடகாவில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அங்கு படம் வெளியாவதில் சிக்கல் நீடித்து வருவது நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.